நிறைய கேட்டகரிஸ் வைஸாக பார்த்துடலாம். இந்த மே மாதத்தில் மகர ராசி மகர லக்ன அன்பர்களுக்கு கல்வி எப்படி இருக்க போகுது, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்க போகுது, தொழில் வேலை வாய்ப்புகள், பொருளாதாரம், திருமண வாழ்க்கை, காதல் விவகாரங்கள், குழந்தை சம்பந்தமான விஷயங்கள், இதெல்லாமே எப்படி இருக்க போகுது இந்த மாசத்துல அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு இந்த மாத துவக்கத்தில் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி என்ன கிரக நிலைகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். மேஷத்தில் சூரியன் சுக்கிரன் இணைவு. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடம் இது. ராசிக்குள்ள சந்திரன் இருக்கார். ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி பகவான், ராசிக்கு மூன்றாம் இடத்துல செவ்வாய் புதன் ராகு, ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு. ஆமாங்க, குரு பெயர்ச்சி ஆயிடுச்சு. உங்க ராசிக்கு நான்காம் இடத்துல இருந்த குரு ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். மே மாதம் ஒன்றாம் தேதி பெயர்ச்சி ஆயிடுச்சுன்னா அடுத்த வருடம் மே மாதம் இருபத்தி சாரி முப்பத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல தான் இருக்க போறார். குருவினுடைய பாக்கிய பார்வை அப்படிங்கிறது மகர ராசிக்கு இருக்க போகுது. இப்போ குருவினுடைய பாக்கிய பார்வை இருக்கும்போதே அந்த ஏழரை சனியினுடைய பாதிப்பு ஒரு எழுபது சதவீதம் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இந்த கடந்த நாலு வருஷமா குருவினுடைய பார்வையும் இல்லை மகரத்துக்கு. இப்போதான் குரு பார்வையே கிடைச்சிருக்கு நாலு வருஷத்துக்கு அப்புறம். ஸோ அப்போ குருவினுடைய பார்வை எவ்வளவு அற்புதங்களை செய்ய போகுது வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். அதே போல் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த கிரக நிலைகளில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மே மாதத்தில் என்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல கல்வி. கல்வி அப்படின்னு சொல்லும்போது இரண்டாம் பாவம் ஆரம்ப கல்வி. எதுக்காக கல்வி பார்க்குறோம்? சம்மர் ஹாலிடேஸ் எல்லாம் விட்டாச்சு, இப்போ போய் படிப்பு பார்த்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்ற மாதிரி புதுசு புதுசாக ஏதாவது கற்றுக்கிடணும். ஸ்விம்மிங் கற்றுக்கலாம், கராத்தே கற்றுக்கிடலாம், சிலம்பம் கற்றுக்கலாம், யோகா, மெடிடேஷன் இதெல்லாம் போகலாம் இல்லையா? ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு குழந்தைகளுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்டோ அதில் நம்ம சேர்த்தி விடுவோம். அது அந்த அதுபோல் இந்த மாதம் என்ன செய்யலாம் அப்படின்னா, இந்த மாதம் நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது முடிவுகள் எடுக்கும்போது அதுக்கு உங்கள் குழந்தைகள் ஒத்துழைக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக ஒத்துழைக்கும். ரெண்டாம் அதிபதி ரெண்டுல பலமாக இருக்கிறார். இதற்கு முன்பு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் சனி எல்லாம் இணைவு வந்து ரொம்ப ஒரு சின்ன கஷ்டங்களையெல்லாம் கொடுத்துருக்கும். அதையெல்லாம் பார்த்துட்டு தான் வந்தாச்சு. இப்போ அந்த சனி பகவான் ரெண்டாம் பாவத்தில் பலமாக இருக்கிறதுனால குழந்தைகளுக்கு அது படிப்பு சம்பந்தமான விஷயங்களை உறுதுணையாக இருக்கும். பத்தாவது வரைக்குமே எடுத்துக்கலாம். இருக்குங்க. என்ன கொஞ்சம் மந்தத்தன்மையோடு இருப்பாங்க. ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஆரம்பிப்பாங்க, ஆனால் பிக்கப் பண்ணிடுவாங்க. அந்த விஷயத்தில் ப்ராக்டிக்கலாக என்ன தேவையோ, என்ன படிக்க வைக்கிறீங்களோ அதில் ப்ராக்டிக்கலாக என்ன தேவையோ அதை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கற்றுக்குவாங்க. நூற்றுக்கு நூறு வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஐம்பது மார்க் வாங்கினாலும் அதை ப்ராக்டிக்கலாக செயல்படுத்தக்கூடிய விதத்தில் அவங்க நூற்றுக்கு நூறு வாங்கிடுவாங்க. நூற்றுக்கு இரநூறே வாங்குற அளவுக்கு அந்த அனுபவத்தை கொடுத்துருது. அந்த கல்வியில் இருக்கக்கூடிய அனுபவத்தை குழந்தைகளுக்கு கொடுத்து ரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கவலை இல்லை அப்படிங்கிறத சொல்லுது. என்ன கொஞ்சம் ஸ்லோவாக இருப்பாங்க, அதனால போட்டு மிரட்டவோ பண்ணவோ அதெல்லாம் வேண்டாம். கண்டிப்பாக அந்த குழந்தைகள் படிச்சுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை.
மேல்கல்வி படிக்கக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, இங்கே தான் ஒரு பிரச்சனை. அதாவது ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ, அதுக்கப்புறம் வந்து college first year second year லீவில் இருக்கிறவங்க எதாவது எதாவது படிக்கலாம், ஒரு ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் படிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது டேலி இந்த மாதிரி ஏதாவது புதுசாக கற்றுக்கிடலாம் அப்படின்ட்டு இருக்கும்போது அவர்களுக்கு இந்த காலகட்டம் அந்தளவுக்கு ஒத்துழைப்பை தரமாட்டேதுங்க. கொஞ்சம் போராட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். என்னதான் ஐந்தாம் அதிபதி அப்படின்னு சொல்ல சுக்கிரன் நாலாம் இடத்துல இருந்தாலும், ஐந்தாம் இடத்துல குருவினுடைய அமைப்பு இருந்தாலும், குருவினுடைய பார்வை ராசிக்கப்பட்டாலும், நான்காம் இடத்துல சூரியன் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய சூழல் முதல் பதினைந்து நாட்களுக்கு, முதல் பாஞ்சு நாளுக்கு சூரியன் உச்சமாகி உட்கார்ந்துருக்காரு அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும்போது முதல் பதினைந்து நாட்களுக்கு இது படிப்பு சம்பந்தமான எந்த ஒரு முடிவுகள் எடுத்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக அமையலையோ அப்படிங்கிற ஒரு சிந்தனை, தவறான விஷயத்தை சூஸ் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற ஒரு பயம், ஒரு நெருடல் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அடுத்து பதினஞ்சாம் தேதிக்கு மேலேயாவது அது நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டால் அப்பவும் இல்லை. மனசு ஒரு நடுநிலை இல்லாத ஒரு சூழலில் தான் இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ இதுக்கு என்ன சார் வழி அப்படின்னு கேட்டுட்டா நல்லா பார்த்துக்கோங்க. அந்த படிப்பு சார்ந்த விஷயங்களில் ஆல்ரெடி முன் அனுபவம் உள்ள நபர்களை பார்த்து பேசி அவர்கள்கிட்ட இருந்து ஒரு கைட்லைன் கிடைக்கணும் உங்களுக்கு. இது இப்படியெல்லாம் பண்ணால் இது நல்லா நடக்கும், இது படித்தா இந்த வேல்யூ இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்ககிட்ட கைட்லைன் கேட்டு அதுக்கப்புறம் அந்த குழந்தைகளை அங்கே படிக்க வைக்கிறதோ, இல்லை குழந்தைகளை நீங்களே கேட்டிருக்கீங்கன்னா நீங்களே அதில் போய் ஜாயின் பண்ணுறதோ அந்த விஷயங்களை செய்யலாம். சுயமாக படிப்பு சார்ந்த விஷயங்களை, உயர்கல்வி சார்ந்த விஷயங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு பிரச்சனைகளை தரக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருக்குது. மனசு அது என்ன சொல்கிறதுன்னா மனசு ஒத்துக்காது. என்னத்தான் போய் படித்து படிச்சு நம்மளா சூஸ் பண்ணி வந்தோம், சரி ஏதோ படிக்கிறோம் அப்படின்னு தான் இருக்குமே தவிர முழு மனசோட படிக்க மாட்டேங்க. இதே யாரோ ஒருத்தரோட உந்துதல் இருந்ததுன்னா அதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு முயற்சி எடுக்குமோ அந்த அளவுக்கு முயற்சி எடுப்பீங்க. அப்போது அந்த விஷயங்கள்ல கவனமாக இருங்க அப்படிங்கிறத சொல்லுது. உடல் ஆரோக்கியம் எப்படி சார் இருக்க போகுது அப்படின்னா, கட்டாயம் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு நல்லா மெருகேறி மேலே வர்றதுக்கு உண்டான சூழ்நிலை இல்லை. நாலாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ராகு கூட சேர்ந்துருக்கு. இந்த மாதம் முழுக்க ராகு கூட தான் இருக்க போறாரு மூன்றாம் இடத்துல. இப்போ உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது கொஞ்சம் நம்ம அதில் கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. தாய்வழி உறவுகள் மூலமாக தேவையில்லாத விரைவு செலவுகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வண்டி வாகனம் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப நிதானம். தனித்து ரொம்ப தூரம் பயணம் செய்ய வேண்டாம். கூட ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வண்டி வாகனத்தை வேகமாக இயக்க வேணாம் அப்படிங்கிறத சொல்லிக்கிறோம். ஸோ இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான்காம் அதிபதி ராகு கூட சேர்ந்துருக்கார். அப்போ உங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய தசாபுத்திகளோ ராகுவினுடைய தசாபுத்திகளோ, செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகம்னு தசாபுத்தி நடத்தினாலும் ராகுவினுடைய நட்சத்திரத்தில் கிரக கிரகங்கள் தசாபுத்தி நடத்தினாலும் அது உங்களுக்கு வலுவாக பாதிக்கும். கண்டிப்பாக அது ஏதாவது உடல் சேதத்தில் உடலில் ஏதாவது ஒரு காயங்களை ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக பல்லு சம்பந்தமான விஷயங்களை பாதிப்பை கொடுக்கும் அப்படிங்கிறது சொல்கிற ஷோல்டர் பெயின், ஷோல்டரில் அடிபடுறது, இந்த மாதிரியான அமைப்புகள் எல்லாம் இருக்குது. ஸோ அதில் கவனமாக இருங்க. ரொம்ப வேகம் வேணாங்க.
மீறி போனால் லே லேட்டாக போகணும்னா மீறி போனால் ஒரு அரை மணி நேரம் லேட் ஆகும். அதனால் என்ன ஆகிட போகுது, ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. நிதானம் வேணும். சின்னதாக அவசரப்பட்டு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்துருச்சு, ஏதாவது விபத்துகள் நடந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் ரெண்டு மூணு மாதம் நம்ம தான் சிரமப்பட வேண்டியது இருக்கும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிறது வாகனத்தில் கண்டிப்பாக தேவை அப்படிங்கிறது சொல்லுது. சார், பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிடுவார். அப்போது உடல் ஆரோக்கியம் மேம்படுமானா அப்போவும் கொஞ்சம் கம்மி தான். காரணம் என்ன அப்படின்னா அப்பவும் ராகு கூட தான் செவ்வாய் இருக்குது. அந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்துல சாரி குரு பகவான் இருக்கக்கூடிய ஐந்தாம் இடத்துல சூரியன் வந்து அமர்வது அப்படிங்கிறது மகர ராசி மகர லக்னத்துக்கு நல்லதான்னு கேட்டால் நல்லதில்லை. ஏன்னா குரு இந்த ராசிக்கு மூணுக்கு அதிபதி, சூரிய பகவான் எட்டுக்கு அதிபதி. இப்போ மூணு எட்டு காம்பினேஷன் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்குது. அப்போ இரண்டாவது பதினைந்து நாட்கள் என்ன நடக்க போகுது அப்படின்னா குழந்தைகளினுடைய உடல் நலனில் கட்டாய அக்கறை தேவை. ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணி குழந்தைகளை பார்த்துக்கணும். வெளியில் விடுறதோ மற்ற தெரியாதவங்ககிட்ட கொடுத்து விடுறதோ எதுவுமே ஆகாது. முடிந்த அளவுக்கு உங்கள் குழந்தைகள் உங்கள் கண் பார்வையில் இருக்கிறதுக்கு உண்டான வழி என்னமோ அதை செய்துக்கிடலாம். அதுக்குண்டான முயற்சிகளை செய்யலாம். அதுதான் உங்களுக்கு உங்களுடைய குழந்தைக்கும் அதுதான் நல்லது. ரைட்டா? உடல் ஆரோக்கியம் இப்போ மேம்படுமானா கொஞ்சம் முன்னேற்றம் தென்படும். பதினஞ்சாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் முன்னேற்றம் தென்படும், அதில் குறை இல்லை அப்படிங்கிறத சொல்லுது. முதல் பதினைந்து நாட்கள் கவனமாக இருங்க. காதல் விவகாரங்கள் சார் அப்படின்னு கேட்டால் அந்த காதல் அப்படிங்கிற விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஐந்தாம் இடத்துலேயே மூணு எட்டு அதிபதிகள் சேர்ந்து உட்காடுறாங்க. பன்னெண்டாம் அதிபதி ஐந்தில். ஸோ இந்த காலகட்டம் மனசில் விருப்பப்பட்ட விஷயங்களை வெளிப்படுத்தாமல் இருப்பதே நல்லது. ஆல்ரெடி லவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, அந்த காதல் திருமணத்தில் போய் முடிஞ்சாலும் திருமணம் திருமணமானாலும் அவங்க காதலர் தான் இல்லையா? அப்படி இருக்கும்போது உங்களுடைய விருப்பு வெறுப்புகளை உங்கள் மனசில் பட்டதை அப்படியே சொல்லும்போது கண்டிப்பாக அது பிரச்சனையில் கொண்டு போய் முடியுது. கல்யாணத்துக்கு முன்னாடி காதலர்களாக இருக்கக்கூடிய நபர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். பிரிவினை ஏற்படுவதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. தற்போதைய காலகட்டமே மே மாதம் ஆரம்பிச்சதுமே ரெண்டு பேர்த்துக்குள்ள அந்த கருத்து மோதல்கள் வர ஆரம்பிக்கும். கரெக்டாக அந்த மே பதினஞ்சுக்கு மேலே பெரிய சண்டையாக வந்துடும். நீ வேணாம் நான் வேணாம் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மனஸ்தாங்களை கொடுக்குது. அது இது நிரந்தரம் இல்லை, இது வந்து தற்காலிகமான விஷயமா இருந்தாலும் அதிக வலி வேதனையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக காட்டப்படுது. காதல் விவகாரங்கள்லையும் நிதானம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. சரி, தொழிலாவது நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டால் ராசிக்கு பத்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். சுயதொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு அந்த சுக்கிரன் நான்காம் இடத்துல இருக்கிற அடுத்த ஐந்தாம் இடத்துக்கும் போக போறார். இப்போ சுக்கிரனுடைய நகர்வு அப்படிங்கிறது வந்து சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப சாதகமாக இருக்குது. எதாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஏதாவது முடிவுகள் இருந்தாலும் தாராளமாக பண்ணலாம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே.
பத்தொன்பதாம் தேதி சுக்கிரன் பயிற்சியாக அஞ்சாம் இடத்துக்கு வருவார். அப்பவும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். அதில் எந்த பிரச்சனைகளும் இல்லை. நான்காம் இடத்துக்கும் ஐந்தாம் இடத்திற்கும் சுக்கிரனுடைய நகர்வு இருப்பது அப்படிங்கிறது சுயதொழிலில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். எடுத்த காரியத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக செய்யறதுக்கு உண்டான வல்லமையும் உங்களுக்கு கொடுக்கும். உறவுகளை அனுசரித்து போகணும் அப்படிங்கிற ஒரு யதார்த்தமான உண்மையை புரிய வைக்கும் அந்த சுக்கிரன். பெண்கள் மூலமாக உங்களுக்கு தேவையான உதவிகள் கிடைப்பதற்குண்டான சூழல்களை ஏற்படுத்தி தரும். எப்படி பண்ணாலும் சுயதொழில் அப்படிங்கிறது வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. வேலைக்கு போகிற நபர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, ஆறாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் முதல் பத்து நாட்களுக்கு செவ்வாய், புதன், ராகு மூணு பேருமே மூன்றாம் இடத்துல கூடி இருக்கக்கூடிய ஒரு சூழல். இது நல்ல விஷயமா அப்படின்னு கேட்டுட்டா, நீசமாகி செவ்வாய் ராகு கூட கூடுறார் புதன். இப்போது செவ்வாய் ராகுவும் புதனுக்கு பகை கிரகங்கள். புதனும் பலம் இழந்துடுறார். அப்படிங்கும்போது முதல் பத்து நாட்களுக்கு வேலையில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. மே ஒன்றாம் தேதியிலிருந்து மே பத்தாம் தேதி வரைக்கும் வேலையில் எவ்வளவு கண்ணும் கருத்துமா இருக்க முடியுமோ அவ்வளவு கவனம் இருந்துருங்க. தேவையில்லாமல் கூட இருக்கக்கூடிய நபர்களுடைய ப்ளஸ் மைனஸை மற்ற நபர்கள்கிட்ட பகிர்ந்து கொள்ள வேண்டாம். என்ன சொன்னாலும் வாயில பூமரை போட்டு ஊ ஊ அப்படின்னு சொல்கிற மாதிரி மிச்சர் சாப்பிட்ருப்பார் இல்லையா நாட்டாம படத்தில், அந்த மாதிரி அதுக்கும் உங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாத மாதிரி நீங்கள் பாட்டுக்கு போயிடுறதுனால முதல் பத்து நாட்களுக்கு ரொம்ப ரொம்ப தொழில் வேலை செய்யக்கூடிய இடங்களில் அவ்வளவு கவனமாக இருக்கணும். அடுத்த அடுத்தடுத்து வரக்கூடிய சூழல்கள், அதாவது புதன் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு வர்றார். நான்காம் இடத்துல இருக்க ஒரு ஆறு கூடிய நாள் இருக்கிற போது தொழில் சார்ந்த விஷயங்களை, வேலை சார்ந்த விஷயங்கள் லாபம் தான், தவிடு சொல்லல. ஆனால் முதல் பத்து நாட்களுக்கு ரொம்ப ரொம்ப கவனம் வேணும் வேலையில். பொருளாதார அமைப்புகள் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாம் பாவத்தில் சனி. போன மாதத்துலாம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, காசு ஒன்றும் இல்லாமல் கண்ணீர் விடாத குறை. ஆல்ரெடி ரெண்டில் சனி வந்தாலே வந்து அந்த காசு பணம் சம்மந்தமான விஷயங்களில் ரொம்ப கஷ்டத்தை கொடுப்பாரு. காசுனா என்ன, குடும்பம்னா என்ன, வருமானம்னா என்ன, சேமிப்புனா என்ன அப்படிங்கிறத சொல்லி கொடுப்பாரு. ஸோ அந்த அமைப்புகள் தான் இருந்துட்டு இருந்தது. இப்போது போன மாதம் அந்த செவ்வாய் அங்கே சனி கூட இருக்கும்போது இன்னுமே போராட்டத்தை கொடுத்துருப்பார். இப்போ அந்த செவ்வாய் பயிற்சியாகி மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இந்த மாதம் முழுக்க செவ்வாய் மூன்றில் தான் இருக்க போகிறார். சனி ரெண்டாம் பாவத்தில் பலமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போது முன்னாடி இருந்த அழுத்தம் இப்போது இருக்க போகிறது கிடையாது அப்படிங்கிறத சொல்லுது. ஏதோ ஒரு வகையில் வருமானத்தை சேமிச்சுக்க முடியும், கொஞ்சமாவது சேமிப்புக்குள்ளே காசை கொண்டு போய் சேர்க்க முடியும். நிறைய ராசிக்காரர்கள் சேமிக்கவே முடியாமல் செலவாயிட்டு இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் தாண்டி உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் சேமிப்பு அப்படிங்கிறது கிடைக்கிறத நினச்சி சந்தோஷப்பட்டுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் குடும்ப அமைப்புகள், குடும்ப விவகாரங்கள் ஏதாவது இருக்கான்னா போன மாதம் ரொம்ப கடுமையாக தான் இருந்தது. குடும்பத்துக்குள்ளே ஏகப்பட்ட சச்சரவுகள், ஏகப்பட்ட தொந்தரவுகள் இருந்தது. இந்த மாதம் அது தொண்ணூறு சதவீதம் குறைஞ்சிடும்.
நம்ம தேவையில்லாத வார்த்தைகளை பிரயோகப்படுத்தாமல் இருந்தாலே போதுமானது. குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் இந்த மாதம் தொண்ணூறு சதவீதம் குறைஞ்சிரும். போன மாதமெல்லாம் நம்மளை மீறி பேசியிருப்போம், நம்மளை ஸ்டிமுலேட் பண்ணி விட்டு அந்த செவ்வாயும் சனியும் வேடிக்கை பார்க்கும். இந்த மாதம் செவ்வாய் மேலே போனதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம். திருமண வாழ்க்கை, மன வாழ்க்கை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆல்ரெடி ரெண்டாம் பாவத்தில் குடும்பஸ்தானத்தில் சனி இருக்கிறார். ஏழாம் அதிபதி சந்திரன் இந்த மாத துவக்கத்தில் ராசிக்குள்ளே இருந்தாலும் வாழ்க்கை துணை, நீங்கள் என்ன சண்டை போட்டாலும் வாழ்க்கை துணை நம்மளை தேடி வரணும், பேசணும், பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு பக்கத்துக்குள்ளே தான் இருப்பார் அப்படிங்கிறது அந்த மாதம் சொல்லுது. இருந்தாலும் அவங்ககிட்ட இருக்க நல்ல விஷயங்களை விட்டு போட்டு சின்ன சின்ன குறைகளை நம்ம பார்த்துட்டே இருக்கோம். அதனால ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு கருத்து வேற்றுமை வந்து நீங்கி கொண்டு நீங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது அப்படிங்கிறத சொல்லுது. மேக்சிமம் இருக்கக்கூடிய நல்லதுகளை பார்த்தா.